Hello friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் மதுரையிலேருந்து யூஎஸ் கிளம்புறோம். So starting from Madurai to Mumbai, Mumbai to Delhi, Delhi to New York. So இந்த விலாகில் வந்து நம்ம எப்படி போகிறோம், அதுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன், என்னென்ன பண்ணோம் எப்படின்றத வந்து இந்த விலாக் ஃபுல்லாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது நம்ம மதுரையோட ஏர்போர்ட்டு தான். செக்இன் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து செக்யூரிட்டி செக்கும் முடிச்சுட்டு நம்ம வந்து உக்காந்தாச்சு. அதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. வாங்க நம்ம இப்போ இருந்து பார்க்கலாம். இங்கே வந்து நாங்கள் செக்யூரிட்டி செக்இன் முடிச்சுட்டு 8 months baby, என்னோடய பேபி, இவங்கள வச்சுட்டு தான் நம்ம கிளம்புறோம். இவங்க பற்றி தான் கொஞ்சம் பயம் இருந்துச்சு, என்ன பண்ண போகிறாங்க ஃப்ளைட்டில், நான் 27 அரௌண்ட் ஹவர்ஸ் ஜேர்னி, ஸோ என்ன பண்ணுறாங்கன்றதை பார்க்கலாம். பாப்பா எல்லாம் தேவையானது எல்லாமே நாங்கள் பேக் பண்ணிட்டோம். இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன கமெண்ட் இது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ செக்இன்லாம் முடிச்சுட்டு நம்ம வந்து ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டோம். வெளியே டிக்கெட் வந்து போர்டிங் பாஸ் பார்த்துட்டு உள்ளே அனுப்பிட்டாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா இது AirIndia தான். ஏர் இண்டியாலேயே 3 3 சீட்ஸ் இருந்துச்சு. ஓரளவுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்களா, உங்களுக்கு டிராஃபிக் போலீஸ் கை காமிக்கிற மாதிரி வந்து ஃப்ளைட்டு கிளம்புறதுக்கு சிக்னல் வந்து கொடுத்துட்டாங்க. ஃப்ளைட் வந்து டேக் ஆஃப் எடுக்கும்போது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ சின்ன குழந்தைங்க வச்சுருந்தாங்க அப்படின்னா, இன்ஃபன்ட் என்னோடது 8 months. So அதனால் என்ன பண்ணணும்னா, அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஃபீட் பண்ணுறதோ, அட்லீஸ்ட் தண்ணி கூட ஏதோ வச்சுட்டு பால் கொஞ்சம் ரெடியாக வச்சுக்கோங்க. ஃபீட் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் காது அடைக்காது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஏர்க்ராஃப்ட் வந்து அவங்களே வந்து ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. இது நாங்கள் இதுக்கு முன்னாடி போயிருக்கோம். ஸோ அதனால் ஓரளவுக்கு எனக்கும் நாலேஜ் இருந்துச்சு. நான் முதலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். பாப்பாவுக்கு பால் எடுத்து வச்சுட்டு, அதே மாதிரி கொஞ்சம் லைட்டாக காட்டன் எடுத்து பாப்பா காதுக்குள்ளே வச்சுட்டு அது அழகாக படுக்க வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பால் ரெடி பண்ணி கொடுத்தேன். தூங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் கழித்து நம்மளுக்கு வந்து ஒரு பர்கர் அப்படின்ற மாதிரியும் ஒரு டெசர்ட் கொடுத்துருந்தாங்க. நான் வெஜ் அப்படின்றனால நான் வெஜ் வாங்கிக்கிட்டேன். என் பொண்ணு நான்வெஜ் வாங்கிக்கிட்டான். அதுக்கப்புறம் வந்து சென்னையில் வந்து திரும்ப ஒன் ஸ்டாப்பிங்கில் வந்து லேண்ட் ஆனோம். ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மும்பை அப்படியே கனெக்டிவிட்டி ஃப்ளைட்டு தான். நடுவில் வந்து அவங்களுக்கு மெனு கார்டு கொடுத்துருந்தாங்க. இது பார்த்திங்கன்னா தெரியும், கோல்டன் ஹாட் பேவரேஜஸ். அப்புறம் ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து ஆலு ஷாட் வந்து அப்பிடைசர் இருக்கும். மெயின் கோர்ஸ் பார்த்திங்கன்னா வந்து மஷ்ரூம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வெஜ்ஜு வந்து மஷ்ரூமு, இன்னொன்று வந்து சிக்கன் கபாப் கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு ஆக்சுவலாக சீட் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் கிடச்சிச்சு. நான் 2 சீட்டு, அப்புறம் இன்னொரு சீட்டு நான் பாப்பா வச்சுட்டு ஹஸ்பண்ட் உட்காந்துருந்தாங்க. என் பொண்ணு நெக்ஸ்ட்டு இங்கே பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட கேட்டோம். அவங்க வந்து I don't want, I want to sit my seat அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, இது ஆக்சுவலாக நான்வெஜ்ஜுக்கும் வந்து நல்லா தான் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க.
வெஜ் ஓகே அப்படின்னு நான் சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த ஸ்பினாச் கீரை வச்சு நம்மளுக்கு கொடுக்குறனால அவ்வளோ டேஸ்டியாக இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் மும்பையில் வந்து இறங்கியாச்சு. மும்பையில் இறங்கி நாங்கள் நெக்ஸ்ட்டு வந்து டெல்லி போகணும். ஸோ அதுக்கு வந்து எங்களுக்கு 2 ஹவர்ஸ் டைம் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே நம்ம எடுத்து எல்லாமே முடிச்சுட்டு அடுத்து செக்யூரிட்டி செக் போகிறப்ப வந்து டைம் கரெக்டாக இருக்க மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. ஸோ பாப்பாவை வச்சுட்டு பாப்பாவுக்கு வந்து என்ன சொல்கிறது, இன் பிட்வீனில் வந்து நாங்கள் போயிட்டு பேம்பஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேகமாகவே போயிட்டுருந்தோம். எங்களுக்கு செக்இன் பேக் வந்து நாங்கள் மதுரையில் பண்ணது தான் டேரெக்டாக வந்து நியூயார்க் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எங்களுக்கு செக்யூரிட்டி செக்இன் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ நாங்கள் என்ன ஜோனு என்னன்ற மாதிரி ஒவ்வொரு இடத்துலையா கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அந்த ஜோனுக்கு போயிட்டோம். அங்கே போகிற வழியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். இது ஃபுல்லாமே வந்து என்ன சொல்கிறது, நிறைய ஷாப்ஸு அந்த மாதிரி எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வேக வேகமாக எடுத்துகிட்டு போனோம். கொஞ்சம் தெரியாத இடத்துல கேட்டுக்கிட்டோம், எப்படி போகணும் எங்கே அப்படின்ட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு. பட் இருந்தாலும் வந்து ஒரு டபுள் கன்ஃபர்மேஷனுக்காக வந்து நாங்கள் கேட்டுக்கிட்டோம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பாப்பா தூக்கிட்டு நாங்கள் அங்கே போயாச்சு. இங்கே இது வந்து செக்யூரிட்டி செக்இன். பாப்பா இருந்தனால ஓரளவுக்கு வந்து ப்ரையாரிட்டி க்யூ மாதிரி எங்களுக்கு வந்து கொஞ்சம் முன்னாடி கொடுத்தாங்க. ஒரு 20 மெம்பர்ஸ் கிட்ட ஸ்டாண்ட் இருந்தாலுமே எங்களை கொஞ்சம் முன்னாடி விட்டுட்டாங்க. ஸோ நாங்கள் மும்பை டு டெல்லி வந்து ஜஸ்ட் ஒரு 1.5 ஹவர்ஸ் ஜேர்னி தான். அது வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. இங்கே கொஞ்சம் ரைஸ் பார்த்தாங்க. என் பொண்ணு நான்வெஜ் வாங்கியிருந்தா நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால். ஸோ அங்கே முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து நாங்கள் மீல்ஸ் எல்லாமே கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைங்காக தான் இருந்துச்சு. அதாவது கொஞ்சம் தயிர் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு பன் பட்டர் கொடுக்குறாங்க, ஒரு வாட்டர் பாட்டில், அப்புறம் ஒரு ஸ்வீட்டு, ஒரு நட்ஸ் அந்த மாதிரி கொடுத்தாங்க. இது ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, வால்நட் மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து டெல்லி வந்ததுக்கப்புறம் டெல்லியில் எங்களுக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் எனக்கு அவ்வளோ கேப்சர் பண்ண முடியல. நாங்கள் உடனே வந்து நெக்ஸ்ட்டு வந்து இன்டர்நேஷ்னல் இது சேஞ்ச் பண்ணிவிட்டு ஸோ அங்கேருந்து கிளம்புற மாதிரி இருந்தனால டைம் கிடைக்கல. இங்கே வந்து நாங்கள் வேக வேகமாக வந்து என்ன சொல்கிறது செக்இன்லாம் முடிச்சுட்டு திரும்ப வந்து நாங்கள் இன்டர்நேஷ்னல் இதுக்கு வந்துட்டோம். வந்து பாப்பாவையும் தூக்கிட்டு போனனால டைமே பத்தலை எங்களுக்கு. எல்லாம் முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து ஒரு வழியாக இன்டர்நேஷ்னல் ஸ்ட்ரைட் அந்த ஃப்ளைட். இது பார்த்திங்கன்னா எங்களுக்கு 17 ஹவர்ஸ் ஜேர்னி. ஸோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய் நாங்கள் வந்து க்யூவில் உக்காந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ளைட்டுக்குள்ளே போயாச்சு. போய் கொஞ்சம் நேரத்தில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து சாப்பாடு கொடுத்தாங்க. இங்கே தான் இட்லியை கண்ணில் பார்க்க முடிஞ்சிச்சு. இட்லியும் கொஞ்சம் உப்புமாவும் கொடுத்துருந்தாங்க. சாம்பார் அதிலே ஊற்றிருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு டேபு வந்து முன்னாடி ஃப்ரண்ட் சீட்லேயே இருக்குது. ஒரு ஹெட்ஃபோன் வச்சுருந்தாங்க, ஒரு ஸ்மால் பில்லோ, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிளாங்கெட் வச்சுருந்தாங்க. என் பொண்ணு ஸ்டார்ட் பண்ணிட்டா. அவள் என்ன சொல்கிறது டேப் பார்க்கவுமே வந்து அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டா. இப்போ my flight வந்து கிளிக் பண்ணோம் அப்படின்னா கேமரான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த கேமரா கிளிக் பண்ணோன்னா நம்ம ஃப்ளைட் வந்து எங்கே போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். உங்களுக்கே தெரியும் இது முன்னாடி வியூ எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் அகெயின் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒன்று சொல்ல ஒரு க்ரன்ச்சி கார்ன் க்ரன்ச்சி மாதிரி கொடுத்தாங்க. ஒரு Orange apple juice depends எது வேணுமோ நம்ம வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னும் ஏதாவது மூவிஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாங்ஸு, my flight நான் சொன்ன மாதிரி கேமராவில் போனால் அந்த ஃப்ரண்ட் பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து அதிலே வந்து லைவ் மேப் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அந்த லைவ் மேப்புக்குள்ளே போனோம் அப்படின்னா நம்ம ஃபுல்லாக ஃப்ளைட்டை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே வருது. இப்போ நம்ம ஹெட்டிங் டு இந்த நியூயார்க் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் அதில் ஆட்டோ ப்ளே கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம எங்கேருந்து எப்படி போயிட்டுருக்கோம், என்ன டைமு, என்ன டெஸ்டினேஷன், நம்ம எப்போ ரீச் ஆவோம் அப்படின்ற மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து அதில் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும் எத்தனை மைல்ஸ் நம்ம வந்திருக்கோம், இன்னும் எத்தனை மைல் போக வேண்டியது இருக்குது. ஸோ அரைவிங் டைம் என்ன எல்லாமே இருக்குது. ஜஸ்ட்டு நாங்களும் அவ்வளோ எங்களுக்கும் நாலேஜ் இல்லை, எல்லாமே வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தோம். அப்புறம் அகெயின் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு மெயின் கோர்ஸ் கொடுத்தாங்க, கொஞ்சோண்டு ரைஸு, அதுக்கப்புறம் ஒரு டெசர்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு பாஸ்தா. இதில் வந்து வெஜிடபிள் கிரேவி ப்ளஸ் வந்து ஒரு சன்னா சாரி ராஜ்மா கிரேவி ஒன்று கொடுத்துருந்தாங்க. என் பொண்ணு பக்கத்துலேயே உட்காந்து அவள் மூவி வாட்ச் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தா. அவள் ஒரு ஒரு இதில் வந்து நான்வெஜ் வாங்கிக்கிட்டா. நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்றனால வெஜிடேரியன் மட்டும்தான். நடுவில் எங்கள் மேடம் வந்து பக்கத்தில் பாப்பு தூங்கிட்டு இருக்காங்க. இவங்களை சமாளிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு இது ஒரு நடுவில் வந்து ஒரு சீட்டு வந்து கிடச்சனால என் ஹஸ்பண்டை வேறு சீட்டுக்கு மாற்றி விட்டுட்டு அவங்கள சென்டரில் படுக்க வச்சுக்கிட்டோம். உடனே கையை வச்சுட்டு தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் ஃபைனலி ரீச் ஆயாச்சு. நியூயார்க் வந்தாச்சு. பார்த்திங்கன்னா 17 டிகிரி செல்சியஸில் இருக்குது. ஓகே, ரிமைனிங்கை நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். Bye bye.
மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.